Welcome to Delight and Rise Academy. மரபு சொற்கள். ஒலி மரபு சொற்கள். குரங்கு அளப்பும், யானை பிளிறும், மயில் அகவும், புலி உறுமும், ஆடு கத்தும், நாய் குரைக்கும், குயில் கூவும், ஆந்தை அலறும், பாம்பு சீறும், சிங்கம் முழங்கும். இளமை பெயர் மரபு சொற்கள். ஆட்டுக்குட்டி, கோழி குஞ்சு, குதிரை குட்டி, குரங்கு குட்டி, மான் கன்று, யானை கன்று, சிங்க குருளை, கோழி பரல், கீரிப்பிள்ளை, அணில் பிள்ளை. வினை மரபு சொற்கள். அம்பு எய்தார், ஆடை நெய்தார், பூ பறித்தாள், மாத்திரை விழுங்கினாள், நீர் குடித்தான், சோறு உண்டான், கூடை முடைந்தார், சுவர் எழுப்பினார், முறுக்கு தின்றாள், பால் பருகினான். ஆந்தை அலறியது என்பது டேஷ் மரபு. இந்த கொஸ்டினோட ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.